கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றதை அடுத்து வெள்ளி விழா தமிழக அரசு சார்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி திருவள்ளுவர் தொடர்பான கண்காட்சிகள் ஒரு வாரத்திற்கு நடத்தப்பட உள்ளது. அதன்படி திருவள்ளுவர் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயர சிலை நிறுவிய வெள்ளி விழா நாகை மாவட்ட மைய நூலகத்தில் நடைபெற்றது. tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், தமிழக தாட்கோ கழக தலைவர் மதிவாணன், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி, நாகை நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து ஆகியோர் பங்கேற்று திருவள்ளுவரின் சிறப்புகளை குறித்து உரையாற்றினார்கள். விழாவில் பேசிய நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் கூறுகையில், வள்ளுவரின் வரலாறு மற்றும் திருக்குறளை அனைவரும் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும் என்றும், வள்ளுவரின் சிறப்புகள் குறித்த கண்காட்சி நாகை மாவட்டத்தில் ஏழு நாட்கள் நடைபெறும் என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், நாகை மாவட்ட நூலகம் மட்டுமின்றி மாவட்டம் முழுவதும் நாற்பது கிளை நூலகங்கள் அமைந்துள்ளது என்றும், நூலகங்களில் இருக்கும் பல்லாயிரக்கணக்கான புத்தகங்களை நாள் ஒன்றுக்கு பதினேழாயிரம் வாசகர்கள் படித்து நமது மாவட்டத்தில் பயனடைகின்றனர் என்றும் கூறினார்.
ஆ சார் போடுங்க சார், நீங்கள் வாங்க வாங்க சார். செருப்பு கட்டி போட்டு போடுங்க சார். முடியாது வாங்க வாங்கம்மா, எல்லாரும் போடலாம். ஊர் இருக்குமா, அதுதான் வச்சிருக்கேன். வாங்க போடு போடு. வாங்க. இரு சேர்மன் வாங்க சார், நீங்கள் சேர்ந்து வாங்க சேர்மன் புடி.
துவங்கியிருக்கிறது. வள்ளுவன் தன்னை இந்த உலகத்திற்கு தந்து வான்புகழ் கொண்ட tamilnadu என்று பாரதியார் போற்றப்பட்ட வள்ளுவனை
corana ஒழுங்காக ஒரு முறை ஒருத்த மாட்டியா?
பலர் உலகத்திற்கு அடையாளம் காட்டியிருந்தாலும் கூட நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வள்ளுவனுக்கு செய்த கைமாறு போல உலகத்திலே யாரும் செய்ததில்லை.
வள்ளுவனை முழுமையும் அறிந்த தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். திருக்குறளை கரைத்து குடித்து தமிழ்நாட்டிற்கு குறளோவியம் தந்த அந்த மகத்தான தலைவர் நம்முடைய கலைஞர். இருக்கிற அந்த நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் மக்களுக்கு சொல்லுகிற, திருக்குறளுடைய பெருமையை சொல்லுகிற அந்த மகத்தான காரியத்தை இந்தியாவிலேயே கலைஞர் இல்லாமல், முத்தமிழறிஞர் இல்லாமல் வேறு எவருக்கும் அந்த சிந்தனை வந்திருக்காது என்பதை ஆணித்தரமாக இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் பல்வேறு சிலை அமைப்புகள் இருந்தாலும் கூட உலகுக்கே நல்ல ஒரு நெறிமுறைகளை தந்த திருவள்ளுவனுக்கு நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை உருவாக்கிய வள்ளுவனுக்கு கன்னியாகுமரியிலே கடலிலே நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரத்தில் ஒரு சிலையினை நிர்மாணித்தார். இருக்கிறது. எவ்வளவோ கடல் பேரழிவுகள் வந்த நேரத்தில் கூட ஐயன் வள்ளுவனுடைய சிலையை அசைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் அதை நிர்மாணித்திருக்கிறார். அன்பார்ந்த நூலக பொறுப்பாளர்கள் என கேட்டுக்கொள்வது, இந்த நிகழ்ச்சியை கூட இன்னும் பெரிதாக நடத்திருக்கலாம். வள்ளுவரை பற்றி, திருவள்ளுவரை பற்றி அந்த உருவத்தினுடைய உருவ அமைப்பு இருக்கிறது, எப்படித்தான் வள்ளுவர் இருக்கிறார் என்ற அந்த அமைப்பு இருக்கிறது, அதை கூட தலைவர் கலைஞர் அவர்கள் தான் நிர்மாணித்தார். அது மாத்திரம் அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு பேருந்துகள், அரசு உடைமையாக்கப்பட்ட பேருந்துகள் அத்தனையிலுமே திருவள்ளுவருடைய குறளும் அவருடைய உருவமும் பொறித்தவர் தலைவர் கலைஞர். தந்தை பெரியார் அவர்களே திருவள்ளுவரை பாராட்டினார்கள். அது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு தத்துவம் என்று தந்தை பெரியார் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். அப்படிப்பட்ட திருவள்ளுவருக்கு விழாக்கள் எடுத்து பெருமை சேர்த்தது தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு கூட நம்முடைய நாட்டு பண்பாடுகிறோம். மனோன்மணி சுந்தரம் எழுதிய இந்த நாட்டு பண், இந்த தமிழ்தாய் வாழ்த்து இருக்கிறதே, தலைவர் கொஞ்சம் கோபம். தலைவர் கலைஞர்
வணக்கத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அறிவித்த பொழுது வள்ளுவரின் சிறப்பை ஓராண்டு ஆண்டல்ல, ஈராண்டல்ல, எத்தனை ஆண்டுகள் கொண்டாடினாலும் அது அந்த நாட்களில் அடக்க முடியாது.
இருக்காதுதான். எடுக்கிறாங்களே, போகிறாங்களே, போ போகிற மட்டும் அறிவே இருக்காது. இங்கே வந்து திருவள்ளுவர் பாப்பா.
இருந்தாலும் ஒரு வார காலம் அவருடைய இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்போடு நடத்திட வேண்டும் என்று அதன் துவக்கமாக தமிழகம் முழுவதும் இந்த நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டிருந்தாலும் நம்முடைய நாகை மாவட்டத்தில் இந்த நிகழ்ச்சி இங்கே கொண்டாடப்படுவது மிக சிறப்பு. குழந்தைகளை, மாணவர்களை அழைத்து வந்து நடத்திட வேண்டும் என்று தாட்கோருடைய தலைவர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். உள்ளபடியே ஆனால் இன்றையிலிருந்து பள்ளிக்கு விடுமுறை என்கின்ற ஒரு காரணம் அதில் இருக்கிறது. ஆனாலும் இந்த நிகழ்விற்கு பிறகு கூட தலைவர் வள்ளுவனுடைய சிறப்பை ஏதோ ஒரு வாரத்தில் காலத்தில் முடிக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. நம்முடைய மகளிர் மேல்நிலை பள்ளிகளாக இருக்கு, நிறைய பள்ளிகளில் வள்ளுவனுடைய கருத்துக்களை, வள்ளுவனுடைய அந்த சிறப்பை மாணவர்களிடம், இளம் தரார்களிடம் கொண்டு செல்வதால் அது மிக சிறப்பாக இருக்கும் என்கின்ற எண்ணத்தில் இன்று ஒரு வாரத்தில் இந்த நிகழ்வு முடிந்தாலும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் வைத்து நம்முடைய மாண்பிற்குரிய பொறுப்பு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை வைத்துக் கொண்டு மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நாம் தொடர்ந்து கொண்டாடிட வேண்டும் என்று மாவட்ட இந்த நூலக சிலை அமைத்து இருபத்தைந்து ஆண்டு காலம். பொதுவாக இயற்கை சீற்றத்திற்கு எதுவுமே இயற்கை சீற்றத்தை எதிர்கொள்ள முடியாது. இயற்கைக்கு அந்த அளவுக்கு சக்தி. ஆழிப்பேரலையால் தமிழகமே அழிவுற்ற நிலையில், ஆனால் ஐயன் வள்ளுவர் சிலை மட்டும் அந்த ஆழிப்பேரலையால் ஒரு துளி அளவு கூட பாதிப்பில்லாத அளவுக்கு அதை தாங்கியது என்றால் அதை வடிவமைத்த பெருமை தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தான் சாரும் என்பதை உங்களுக்கு நான் இங்கே எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதோடு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் குறளுக்கு ஓவியம் தந்தவர். அவர் வடிவடி வடித்தெடுத்த இந்த குறளோவியத்தை மாணவர்கள் கண்டிப்பாக பயில வேண்டும். அதற்கான ஒரு நிலையை இந்த நூலகத்தில் நீங்கள் உருவாக்கிட வேண்டும். முதல்லலாம் நூலகம்னு சொன்னா நாங்க சிஎஸ்ஐ பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதுதான் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தான் இங்கேயும் கூட இங்க நூலகம் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்பொழுது கூட முத்தமிழர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுதுதான் அந்த இதில் பார்க்கலாம் உருவாக்கி இருக்கிறார்கள். காரணம், தலைவர் கலைஞர் அவர்கள் அவள் ஐயன் வள்ளுவர் மீது கொண்டிருந்த பக்தி. இன்று இந்தியாவிற்கு ஒரு அடையாளம் இமயமலை. அதே போல வடக்கே இமயமலையாக இருந்தாலும் இமயத்தை விட சிறப்பாக தமிழை உயர்த்தி பிடித்த பெருமை தலைவர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு. அதுதான் ஐயன் வள்ளுவரின் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை கொண்ட ஒரு சிலை வடித்து இங்கே பேசுகிற பொழுதே வந்து பாயுது காரிகள் என்கின்றது போல உங்களுடைய பேச்சால், உங்களுடைய அந்த ஆற்றல் மிகுந்த சொற்களால் இன்னும் வள்ளுவருக்கு சிறப்பு சேர்ப்பதை நாங்கள் காதோர்த்து கேட்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இங்கே வந்தோம்.
ஏய் வெளி வாடா அப்படி.
ஒரு நிகழ்ச்சி இங்கே மட்டுமில்லை, தமிழகம் முழு முழுவதும் அனைத்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் இதே நிகழ்ச்சி. திருவள்ளுவர் ஐயன் திருவள்ளுவர் அவர்களின் நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள குமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்டா சிலா சிலையை வந்து துவக்கி வைத்து இன்னைக்கு வெள்ளி விழா கொண்டாட்டம் நட நடைபெற்று கொண்டிருக்கிறது.
டென்ஷன் ஆகும்.
அது வந்து குமரி மாவட்டத்தில் உள்ள வள்ளுவர் சில சிலை என்கிறது மிகவும் ஐகானிக்கான ஒரு அடையாளமான ஒரு லொக்கேஷன். இப்போ நாங்களும் எல்லாம் வந்து சின்ன வயசில் குமரிக்கு போகும்பொழுது ரொம்ப பிரியப்பட்டு பார்க்கக்கூடிய, போய் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு மிகவும் ஐகானிக்கான ஒரு லொக்கேஷன் தான் வள்ளுவர் சிலை. அது வந்து ஆரம்பி ஆரம்பித்து வைத்து இருபத்தி ஐந்து வருடம் முடிவுற்று முடிவுற்றுள்ளது. அனைத்து பேரிடர் சீற்றங்கள் எல்லாம், சுனாமி வரும்பொழுது கூட மற்ற அனைத்து டேமேஜஸ், இந்த கடலோர மாவட்டங்களில் அனைத்து பல்வேறு டேமேஜஸ், பல்வேறு சேதங்கள் நடைபெற்றது. பட் திருவள்ளுவர் சிலை வந்து ரொம்ப சிறந்த முறையில் எந்த டேமேஜஸும் இல்லாமல், எந்த சேதமும் இல்லாமல் இப்பவும் வந்து நிற்கிறது. திருவள்ளுவர் அவர்களுடைய முக்கியத்துவம் தமிழ் இலக்கிய இலக்கியத்திலும் வரலாறிலும் பண்பாட்டிலும் வள்ளுவர் அவர்களுடைய முக்கியத்துவத்தை பற்றி எவ்வளவு கூறினாலும் மதிய போதாது. அண்ட் லைப்ரரி டிபார்ட்மெண்ட், பொது நூலகத்துறை வந்து இதே இதை பற்றியுள்ள விழிப்புணர்வு, வள்ளுவரின் வரலாறை பற்றியும் வள்ளுவரின் எழுத்தை பற்றியும் திருக்குறளை பற்றியும் உள்ள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்து நூலகத்துறையால் எடுக்கப்பட்டு வருகிறது. பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறது, நாற்பதுக்கு மேற்பட்ட கிளைகள் இருக்கிறது நம்ம நூலகத்துக்கு, நம்ம மாவட்டம் முழுசாய். அதில் பதினேழாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து ஒவ்வொரு தினமும் நம்ம நூலகங்களை அணுகி வாசிச்சிருக்க புத்தகங்களை எல்லாம் வாசி படி படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் டிஎன்பிஎஸ்சி மற்றும் அனைத்து அரசு தேர்வுகளுக்கு தயார் வந்து தயார் எடுத்துட்டு இருக்காங்க நம்ம நூலகத்தில் வாய்ப்புகளை பயன்படுத்தி.
அவ்வளோதான் போ.
அப்போது அண்ட் ஆல்சோ நம்ம ஆகஸ்ட் மாதம் சிறந்த முறையில் நாகை மாவட்டத்தில் புத்தக கண்காட்சியை நம்ம நடத்தி நடத்தியிருந்தோம். ஒரு பத்து நாட்கள் பதினொன்று நாட்கள் நீண்ட புத்தக கண்காட்சியில் நிறைய சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் வருகை தந்து பல்வேறு.
ஏய் திலக்கு கை வருது.
கை வருதுடா.
சிறந்த உரைகளை ஆற்றியிருக்க ஆற்றியிருந்தார்கள். அது மட்டும் இல்லை, நாகை மாவட்டத்தை சார்ந்த ஒரு இருபத்தி எட்டு சிறுகதையாளர்களுடைய சிறுகதைகளை சேர்த்த ஒரு தொகுப்பும் வந்து மதிப்பிற்குரிய கீழ்வேளூர் சட்டமன்ற வரலாறையும் திருவள்ளுவர் அவர்களின் எழுத்தையும் வந்து இன்னும் அதை பற்றியுள்ள விழிப்புணர்வு பொதுமக்களிடம் இன்னும் பரப்புவதற்கு நூலகத்துறை பல்வேறு முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருகிறது.
எடுத்துக்கடா.
அதுக்கெல்லாம் எனது வாழ்த்து வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன்.